அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மார்ச் மாசம் 3ஆம் தேதி திங்கட்கிழமை. அது மட்டும் இல்லாம இந்த நாள் அபூர்வ சக்தி நிறைஞ்ச தேவதை வசிய நாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள இத 33 முறை மட்டும் நீங்க எழுதினாலே போதும். நீங்க கேட்ட வரத்தை இந்த தேவதை 3 நாட்களுக்குள்ள உங்களுக்கு நிச்சயமா கொடுத்தே தீரும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இந்த நாள் அபூர்வ சக்தி வாய்ந்த நாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட நாளை தவற விடாதீங்க. இந்த நாள்ல செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே 2 வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். 3 ஏலக்காய் மட்டும் இருந்தாலே போதும். 3 மணி நேரத்துல எல்லாருக்குமே பலன் கிடைக்கும். விளையாட்டா இந்த பரிகாரத்தை செஞ்சா கூட உங்களுக்கு நிச்சயமா பலன் கிடைக்கும்னு சொல்லி ஒரு சிறப்பு வாய்ந்த பணவசியத்துக்கான ஏலக்காய் பரிகாரத்தை பத்தி முதல் வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது வீடியோல இன்னைக்கு நைட்டுக்குள்ள இதை நீங்க 3 முறை மட்டும் எழுதினாலே போதும், நம்ம கிட்ட இவ்வளவு பணமானு சொல்லி நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. எல்லாருக்குமே 100% ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான பரிகாரத்தை பத்தி ரெண்டாவது வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த 2 வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை நாள் சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி 333 போர்ட்டல் ஓபன் ஆயிருக்கு. தேதியில, மாசத்துல, வருஷத்துல ஒரே நம்பர் ரிப்பீட் ஆகக்கூடிய நாட்களை தான் நாம தேவதை நாட்கள், பிரபஞ்ச வசிய நாள்னு சொல்றோம். இந்த மாதிரியான நாட்கள்ல லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நமக்கு ஒரு போர்ட்டல் ஓபன் ஆகும். இந்த போர்ட்டல் ஓபன் ஆயிருக்கக்கூடிய சமயத்துல பிரபஞ்ச ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். இந்த நேரத்துல நாம செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் கூட நம்ம வாழ்க்கைய மாற்றி அமைக்கும்னே சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா இந்த மாதிரியான நாட்கள்ல நாம மனசுக்குள்ள நினைக்கக்கூடிய விஷயங்கள் கூட நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களையும் விளைவுகளையும் ஏற்படுத்தும். சரி, இன்னைக்கு தேதி 3, மாசமும் 3. அந்த வகையில 333 போர்ட்டல் நமக்கு இன்னைக்கு ஓபன் ஆயிருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாளுக்கு சிறப்பா சேர்க்கக்கூடிய வகையில இந்த நாள் நமக்கு முத்திதி நாளாவும் அமைஞ்சிருக்கு.
பிரபஞ்சவசிய நாள்ல முத்திதி நாள் வர்றது கூடுதல் சிறப்பு. அதுலயும் 3ங்கிற நம்பரோட எனர்ஜியை அதிகப்படுத்தக்கூடிய வகையில 333 போர்ட்டலோட வரக்கூடிய இந்த முத்திதி நாள் இன்னமுமே விசேஷமானது. ஒரு குறிப்பிட்ட 24 மணி நேரத்துக்குள்ள 3 திதிகள் ஒன்னா வரக்கூடிய அமைப்பை தான் நாம முத்திதி நாள்னு சொல்லுவோம். அந்த வகையில நேத்து நைட்டு 12 மணியில இருந்து இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள திருதியை திதி, சதுர்த்தி திதி, பஞ்சமி திதி இப்படி 3 திதிகள் ஒன்னா வர்றனால இந்த நாள் நமக்கு முத்திதி நாளா அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு மாசமும் இந்த மாதிரி முத்திதி நாள் வரும்னு சொல்ல முடியாது. எந்த மாசத்துல எந்த நாள்ல வரும்னு கூட நம்மளால சொல்ல முடியாது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த 369ங்கிற ஏஞ்சல் நம்பரை பத்தி நான் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. இது ஒரு யூனிவர்சல் ஏஞ்சல் நம்பர். நிறைய பேருக்கு இந்த 369 மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் கை மேல பலனை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில இந்த 369ங்கிற சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு முத்திதி நாள், இதோட நம்பர்னு பாத்தீங்கன்னா 3. அடுத்ததா இன்னைக்கு தேதி 3, மாசமும் 3, இதோட கூட்டுத்தொகை 6ங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இந்த வருஷம் 2025, இதோட கூட்டுத்தொகை நமக்கு 9ங்கிற நம்பர் வரும். அந்த வகையில இன்னைக்கு நமக்கு 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இப்படி 333 portal, 369 angel number, முத்திதி நாள், இது மூணும் ஒன்னா சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு நமக்கு திரும்பி வரவே வராதுன்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த நாளை தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமா நீங்க கேட்ட வரம் கண்டிப்பா 3 நாட்களுக்குள்ள உங்களுக்கு கிடைக்கும். இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு எந்த வேண்டுதல் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அது பணம் சம்பந்தப்பட்ட வேண்டுதலா இருந்தாலும் சரி, கணவன் மனைவி ஒற்றுமை, திருமணம் நடக்கிறதுக்கு, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, எக்ஸாம்ல நல்ல மார்க் வாங்குறதுக்கு, இன்னும் சொல்ல போனா கணவர் குடிப்பழக்கத்துல இருந்து விடுபடுறதுக்கு, அதே மாதிரி குழந்தைங்க சொல் பேச்சு கேட்கறதுக்கு, இப்படி உங்களுக்கு எந்த வேண்டுதல் இருந்தாலும் சரி இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தா செய்ய வேண்டாம். அதே மாதிரி பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தா செய்ய வேண்டாம். இந்த நாள்ல நீங்க நான்வெஜ் சாப்பிட்டிருந்தீங்கன்னாலும் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சுட்டு நீங்க நான்வெஜ் சாப்பிடலாம், அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு மேல நைட்டு 10 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் நீங்க செய்யுங்க. அதே மாதிரி முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் நீங்க செய்யணும். உங்களுக்காகவும் வேண்டுதல் வைக்கலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் வேண்டுதல் வைக்கலாம். ஆனா ஒரு வேண்டுதல்ங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு 2-3 வேண்டுதல் இருக்குன்னா உங்க கணவர் கிட்டயோ அப்படி இல்லைன்னா உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் யார்கிட்டயாவது இன்னொரு வேண்டுதலுக்காக இதே பரிகாரத்தை நீங்க செய்ய சொல்லி சொல்லுங்க.
இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, எழுதுறதுக்கு பேப்பர் நமக்கு தேவைப்படும். கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர் எதை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்க் வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்க் வரக்கூடிய பேனா, இதுவும் உங்ககிட்ட இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்க் வரக்கூடிய பேனாவை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து நீங்க அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க பூஜை அறையில விளக்கேத்தி வச்சுட்டு பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பை விரிச்சு உட்கார்ந்து கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இன்னைக்கு நமக்கு சதுர்த்தி திதி இருக்கு. அதனால முதல்ல விநாயகர் கிட்டையும் உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலை சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. விநாயகர் கிட்ட அந்த வேண்டுதல் நிறைவேறதுல இருக்கக்கூடிய தடைகளும் தோஷங்களும் நீங்கணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல 1ல இருந்து 33 வரைக்கும் நம்பரை போட்டுக்கோங்க. நீங்க மந்திரங்களை எழுதுறதுக்கு ஏதாவது நோட்புக் வச்சிருந்தீங்கன்னா அந்த நோட்புக்கை கூட இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இப்படி 1ல இருந்து 33 வரைக்கும் நம்பர் போட்டதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய விநாயகருக்குரிய ஒரே ஒரு வரி மந்திரத்தை 33 முறை நீங்க எழுதுங்க. அதாவது 33 டைம்ஸ் எழுதுங்க. அந்த மந்திரத்தை இங்கிலீஷ்லயும் தமிழ்லையும் நான் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த லாங்குவேஜ்ல எழுதிக்கோங்க. 33 முறை நீங்க எழுதும் போது உங்க மனசுக்குள்ள உங்க வேண்டுதல் நிறைவேறிட்ட மாதிரி சந்தோஷமான மனநிலையில இந்த மந்திரத்தை விநாயகரை மனசுல நினைச்சுக்கிட்டே நீங்க எழுதுங்க. நீங்க எழுத வேண்டிய மந்திரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஓம் கம் கணபதையே நமக. ஓம் கம் கணபதையே நமக. ஓம் கம் கணபதையே நமக. இந்த மந்திரத்தை 33 டைம்ஸ் நீங்க எழுதுங்க. எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை விநாயகர் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை நீங்க பூஜை அறையில வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பீரோலையும் வச்சுக்கலாம். மந்திரங்கள் எழுதக்கூடிய நோட்புக்ல நீங்க எழுதியிருந்தீங்கன்னா அந்த நோட்புக்கை எந்த இடத்துல எப்பயும் வைப்பீங்களோ அதே இடத்துல வச்சுக்கோங்க. நிச்சயமா உங்க வேண்டுதல் 3 நாட்களுக்குள்ள நிறைவேறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. சின்ன சின்ன வேண்டுதல்கள் 3 நாட்களுக்குள்ள நிறைவேறும். கொஞ்சம் பெரிய வேண்டுதலா இருக்கும்போது இந்த 3 நாட்களுக்குள்ள அந்த வேண்டுதல் நிறைவேறதுக்கான வழி கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இப்படி நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய பேப்பரை எதுவுமே செய்ய தேவையில்லை. பேப்பர் தானா டேமேஜ் ஆயிடுச்சுன்னா மட்டும் இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. முழு நம்பிக்கையோட இந்த சக்தி வாய்ந்த தேவதை வசிய நாள்ல இந்த பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமா 3 நாட்களுக்குள்ள நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.